Hi guys.
நாம் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இலங்கையின் கல்வியில் ஏற்பட உள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் என்னவென்று பார்ப்போம். பாடத்திட்ட மாற்றம், ஆசிரியர் பயிற்சி, கட்டமைப்பு மேம்பாடு, மதிப்பீடு முறைகள் மற்றும் பொது பங்கேற்பு ஆகிய ஐந்து அடிப்படை பில்லர்களாக பிரிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட உள்ளது. இது பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இலங்கையின்
தற்போதைய கல்வி முறையானது தேர்வுக்காகவே மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து வருகிறது. இந்த கல்வி முறையானது மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை சுற்றுச்சூழல்
ஏற்படுத்துகின்றது. எதிர்ப்புகளுக்கு ஏற்ப
அவர்களின் திறன்களை வடிவமைத்து கட்டியெழுப்ப முடியவில்லை. பின்னர் கோவிட் நைன்டீன் காரணமாக பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால் கல்வியிலும் பாதிப்பு ஏற்பட்டது.
கல்வியில்
ஏற்பட்ட மாற்றங்களை
சரி செய்வதற்காகவும் கல்வியின் ஸ்திர
தன்மையை உறுதி செய்வதற்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் கல்வி மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக ஐந்து அடிப்படை பில்லர்களை உருவாக்கி இந்த கல்வி மாற்றமானது ஐந்து முக்கிய தளங்களாக மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
உள்ளது.
இதில் முதலாவது பாடத்திட்ட சீரமைப்பு ஆகும். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாம் மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்கிறது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மற்றும் ஏழாம் ஆண்டிற்கான பாடத்திட்ட மாற்றம் கொண்டு வருகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து பத்தாம் வகுப்பிற்கு புதிய பாடத்திட்டமானது அமலுக்கு வரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. புதிய பாடத்திட்ட மாற்றங்களின்படி முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜிசிஇ ஓஎல் தேர்வுகள் நடைபெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய பாடத்திட்டமானது தேர்வு மையத்தில் இருந்து திறன் மற்றும் வியாபாரத்திற்கு உகந்த கற்றலை வழங்கும் நோக்குடன் உருவாக்கப்படுகிறது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது என்னவென்றால் ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் ஆகும். மாற்று பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆசிரியர்களுக்கு ஊரிலோ அல்லது தேசிய தகமை பயிற்சி மையங்களிலோ பயிற்சி வழங்கப்படும். மேலும் இவற்றில் என்ஐஇயின் முக்கிய பங்காக பாடத்திட்டம் உருவாக்குதல், ஆசிரியர் கையேடுகள் உருவாக்குதல் மற்றும் வழிகாட்டும் பயிற்சிகள் நடத்துவது என்பன
முக்கியமானதாகும். இதற்காக
வவுனியாவில் நீண்ட காலமாக செயற்படாமல் இருந்த சிங்கள மொழி பயிற்சி கல்லூரியின் சீரமைப்பானது துரிதமாக நடைபெற்று வருகிறது.
மூன்றாவதாக
உள்கட்டமைப்பு மற்றும் நிர்வாகம் என்பவற்றிற்கு அதிகமாக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது பாடசாலை கட்டடங்கள், பயிற்சி மையங்கள், கணனித்துறைகள், நூலகங்கள் போன்றவற்றிற்கு பெரும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பழைய கட்டடங்களை மாற்றி புதிய கட்டடங்களை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நான்காவது மாணவர்களின் மதிப்பீடு பற்றிய கட்டமைப்பாகும். மாணவர்களுக்கான தேர்வு மற்றும் மதிப்பீடு முறை முற்றிலும் மாற்றப்பட்டுள்ளது. மதிப்பெண்கள் மையமானது திறன் வாய்ந்த செயல்முறைகள் கொண்ட மதிப்பீட்டு முறைக்கு முன்னுரிமை வழங்குகிறது.
இதற்காக மதிப்பீட்டு மையங்கள், கண்காணிப்பு அமைப்புகள் தொடர்ந்து மதிப்பீட்டு வழிமுறைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் படிப்படியாக செயல்படுத்த தொடங்க உள்ளன. ஐந்தாவதாக பொது பங்கேற்பும் சமூக விழிப்புணர்வும் ஏற்படுத்துதல். கல்வி மாற்றங்களை மக்களிடம் விளக்க சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பெற்றோர், மாணவர்கள், கல்வி வல்லுநர்கள் ஆகியோரின் கருத்துக்களை சேகரித்து அமெரிக்க முறைப்படி அங்கீகாரம் பெற விரும்புகிறது. மேலும் தேவை ஏற்படின் பொதுக்கூட்டங்கள், மன்றங்கள், ஊடக வழி விழிப்புணர்வு திட்டங்களையும் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. அடுத்ததாக பாடத்திட்ட மாற்றம் மற்றும் தொழிற்பயிற்சி பற்றிய தகவல்களை பார்ப்போம். இந்த மாற்றங்கள் மூலம் மாணவர்களுக்கு குறைந்த வயதிலிருந்து தொழில்துறை திறன்களை வளர்க்கவும் தொழில்துறை கற்றலுடன் இணைக்கவும் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே தொழிற்பயிற்சியானது அறிமுகம் செய்யப்பட உள்ளது. புதிய திறன் வாய்ந்த பாடத்திட்டங்கள் மாணவர்களின் மேம்பாட்டிற்கு அனுகூலமாக உருவாக்கப்பட இருக்கிறது. இதில் என்ஐஇயின் முக்கிய பங்கு என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். N I E National Institute of Education ஆனது தேசிய நிறுவனமான பாடத்திட்டத்தை உருவாக்குதல், கையேடுகள் எவ்வாறு கையாள்வது என்பதை பற்றிய முழுமையான வழிகாட்டலை வழங்கும். மேலும் ஆசிரியர்களுக்கு விசேட பயிற்சி வகுப்புகளையும் நடத்துவது மட்டுமன்றி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கும் பங்காற்றும் என கூறப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது வரை நடைமுறைகளுக்கான கால அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சீர்திருத்த வழிகாட்டல்கள் வெளியிடப்படும் எனவும் மேலும் இதை மேலும் இவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பாட வேளையானது ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதுடன் ஒரு நாளைக்கு ஏழு பாட வேளைகள் என்ற அடிப்படையில் கற்றல் திட்டமிடப்படும். மேலும் பாடங்களில் மாற்றங்களும் ஏற்படுத்தப்படும். அவற்றுள் கட்டாய பாடங்களும் தெரிவு பாடங்களும் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாற்றத்தினால் என்ன பயன்கள் உள்ளது என்பது பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு தேர்வினால் ஏற்படும் மன அழுத்தம் குறைவடையும். ஆசிரியர்கள் புது பரிமாணங்களை அடையவும் உதவுகிறது. அதாவது நூல் சார்ந்த அனுபவத்திலிருந்து செயல்பாடு அனுபவங்கள் வளரும். பாடசாலைகளுக்கு இடையிலான வேறுபாடுகள் பெரும்பாலும் குறைக்கப்படும். தொழில்துறை சார்ந்த கோட்பாடுகள் மற்றும் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் என்பன ஆரம்பத்திலிருந்தே வளர்ச்சியடையும். இவற்றில் உள்ள சவால்கள் மற்றும் எதிர்கால சிந்தனைகள் பற்றி பார்ப்போம். இந்த திட்டமானது மக்களிடம் முழுமையாக விளக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் கோரிக்கை வைத்துள்ளனர். சில இடங்களில் செயற்பாட்டிற்கு பொருந்தாத நீடித்த கட்டமைப்புகளும் இருக்கலாம். இந்த பரிமாற்றமானது தெளிவாக நடைபெற வேண்டும். இல்லையெனின் திட்டத்தை நோக்கிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும்.
இவைகள்தான்.
இலங்கையின் கல்வி முறையில் ஏற்பட போகும் மாற்றங்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.